தான் நடிச்ச முதல் படத்திலேயே வந்துட்டு ரொம்ப அழுத்தமா பதிஞ்சவங்க தான் கயல் ஆனந்தி. கயல் படத்துல இவங்களோட ஆக்டிங் வந்துட்டு ஏ ஒன்னா இருக்குங்க. முதல் முதல்ல நடிச்ச மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனலா நடிச்சிருப்பாங்க. கயல் ஆனந்தி வந்துட்டு அழகான தோற்றமும் அதுக்கேத்த மாதிரி உடலும் கொண்டவர்கள். அதனால தான் வந்துட்டு கயல் ஆனந்தி அடுத்தடுத்து பல படங்கள் வந்துட்டு புக் ஆயிட்டே வந்துச்சு. இவங்க கயல் படத்துக்கு அப்புறமா வந்துட்டு சண்டி வீரன், த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, அதுக்கப்புறமா இப்ப சமீபத்துல வெளிவந்த கடவுள் இருக்கான் குமார், இப்படி பல படத்துல வந்துட்டு நடிச்சு வந்திருந்தாங்க. ஆனா இவங்க பார்க்க வர டேரக்டர்ஸ்லாம் இப்போ வந்துட்டு ஒரு புதுசா ஒரு கண்டிஷன் போட்டுட்டு இருக்காங்களாம். அது என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்களோட ஆக்டிங் எல்லாமே பக்காவா தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு குண்டா இருக்க பெண்களை தான் வந்துட்டு ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தான் வந்து பாத்தீங்கன்னா ஹன்சிகா மட்வானி, அதுக்கப்புறமா வந்துட்டு மஞ்சிமா மோகன், இவங்க எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால தான் எல்லாருமே பார்த்து ரசிக்கும்படியா வந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் குண்டா வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால வந்துட்டு ஆல்ரெடி கடவுள் இருக்கான் குமார் படத்துல வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி குண்டா காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்ப ரொம்ப தீவிரமாவே வந்துட்டு குண்டாகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய கயல் ஆனந்தி. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி இவங்க எடுத்துக்கிட்ட டயட் எல்லாத்தையுமே அறவே விட்டுட்டு இப்ப கொஞ்சம் ஃபேட் ஆகுற மாதிரி ஃபுட்டே வந்துட்டு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம். இது மூலமா வந்துட்டு ரொம்ப நாளா அவங்களுக்கு நிறைய சாப்பிடணும், நிறைய நினைச்சதை சாப்பிட்டுட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை நிறைவேறிருக்கு அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இதுக்கப்புறமா வந்துட்டு வரப்போற படங்கள்ல வந்துட்டு அவங்கள பார்க்குற லுக்கே வேற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க கொஞ்சம் வெயிட் போட்டு கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர்ஸ்லாம் வேற சொல்லிட்டு இருக்காங்களாம். இப்போ கயல் ஆனந்தி கிட்ட கிட்டத்தட்ட ஏழு எட்டு படங்கள் வந்துட்டு வரிசையிலே வந்து வந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாங்க, அவங்களோட முதல் படமே எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் தான் மற்ற அஞ்சு படங்களும் புக் ஆகுமா இல்லையா அப்படின்றதே தெரியும்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் அந்த ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.